என்னடா இப்படி அநியாயத்துக்கு அபசகுணமாக பேசுகிறானே அப்படின்னு யாரையும் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது சார். உண்மை ப்ராக்டிக்கல் யதார்த்தம். இதையெல்லாம் பேசுகிறப்ப நமக்கு ஸ்வீட்டாலாம் இருக்காது, மூஞ்சியை ஒரு மாதிரி சுழிச்சுக்கிட்டே கேட்குற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் கேளுங்க. நம்ம வீட்டில் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை அம்மாவாக இருக்கட்டும், ஏன் சில நேரத்தில் அப்பாவாக கூட இருக்கட்டும், நம்மள்ட்ட கேட்பாங்க, என்னடா வரவு செலவு பண்ணுற, எதுக்குடா, எங்கெங்கெல்லாம் காசு வாங்கியிருக்க, என்னென்ன கொடுத்துருக்க, பிஸ்னஸ்லாம் எப்படி போகுதுன்ட்டு. நமக்கு பட்டுன்னு கோவம் வரும். நம்ம மேலே தப்பெல்லாம் கிடையாதுன்னு வைங்களேன். நமக்கு யாருக்காக கஷ்டப்படுறேன், உனக்காக தானே கஷ்டப்படுறேன், ஏதோ உனக்காக நான் வாங்கி உனக்கு எதுவும் செய்யாமல் நான் மட்டும் திங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, எல்லாம் எனக்கு தெரியும், எங்களுக்கு பார்த்துக்க தெரியும், உனக்கு உன் வேலை ஆகுதா, உனக்கு ஏதாவது தேவையா, அதை மட்டும் என்கிட்ட கேளு. நான் என்ன பண்ணுறேன், எப்படி பண்ணுறேன், எவ்வளோ கொடுத்துருக்கேன், எவ்வளோ வாங்கியிருக்கேன், இதையெல்லாம் நீ கேட்காத அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சொல்கிறதுல தப்பெல்லாம் இல்லைன்னு வைங்களேன். இது நம்ம சூடாக இருக்கிறப்ப கொடுக்குற ரிப்ளை. இதே நம்ம கொஞ்சம் கூலாக இருப்போம்ல, கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நமக்கு எப்போ என்ன ஆகும்னு நம்மளால் எதுவுமே சொல்ல முடியாது. நல்லா தான் இருப்போம், திருதிருப்புன்னு நல்லா இருங்க, எந்த பிரச்சனையும் வர வேண்டாம். ஒரு வேளை திருதிருப்பு நீங்கள் யோசிச்சு பாருங்க, திருதிருப்புன்னு ஏதோ ஒன்று ஆயிடுது, நம்ம யாருன்னே தெரியாத ஒரு நிலைமைக்கு நம்ம போயிடுறோம். இல்லையா நம்ம ப்ரெசன்ஸே இல்லாமல் போயிடுது, ஒரேடியாக இல்லாமல் போயிடுது. அப்போது ஒரு நிமிஷம் உங்கள் ஃபேமிலியை சுற்றி பாருங்கள். அப்போது ஒய்ஃபு, அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி, ஒன்றும் இல்லை. ஒருவேளை நீங்கள் யாருக்காவது கொடுக்க வேண்டியது இருந்துச்சுன்னு வைங்களேன், அவன் ஓடி வந்து மொதல் ஆளாக வீட்டில் உட்காந்துக்குவான். நீங்கள் கொடுக்க வேண்டியது இருந்தால். ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு யாராச்சும் கொடுக்க வேண்டியது இருந்தால் அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டாங்க. நல்லவங்க நல்லவங்க தான், ரொம்ப நல்லவங்கெல்லாம் கிடையாது எவனையுமே. அவ்வளோ சீக்கிரம் எவனுமே வரமாட்டான். நீங்கள் அதாவது உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு கூட எவனும் வந்து வாலண்டியராக வந்து சொல்ல மாட்டான். இதே உங்களுக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, நீங்கள் பிஸ்னஸில் யாருக்காச்சும் எதுக்காச்சும் வந்து கடன் பட்டிருக்கீங்க அப்படின்னா அவங்க வருவாங்க, கம்பெனிக்காரங்க வருவாங்க. ஆனால் நம்ம சில விஷயங்கள் பண்ணியிருப்போம் இல்லையா, பின்னாடி உபயோகப்படட்டும் அப்படின்னு சொல்லி சர்ப்ரைஸாக பல விஷயங்கள் பண்ணியிருப்போம். மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருப்போம், எல்ஐசி பாலிசி எடுத்திருப்போம், ஏதோ ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு போட்டிருப்போம், ஏன் சில நேரங்களில் இடம் புலம் கூட வாங்கி போட்டிருப்போம். ஆனால் இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது.
நல்லா தெரிஞ்சுக்க சார், சில நேரத்தில் தெரிஞ்சாலுமே அந்த விஷயத்தை அவங்க அவங்களோட ஆக்கிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். நம்ம இருக்கிறப்ப எல்லாமே ஈஸியாக இருக்கும். நம்மளை சுற்றி அத்தனை பேர் சொன்னதை செய்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. சொல்லிட்டு போயிட்டா போதும், அந்த வேலை முடிஞ்சிடும், பர்ஃபெக்டாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு அவங்க கொடுக்குற மரியாதை, அந்த பழக்க வழக்கத்துக்கு. ஆனால் நமக்கு அப்புறம் நமக்கு பின்னாடி இருக்காங்கல்ல, ஒய்ஃபோ அம்மாவோ அப்பாவோ குழந்தையோ, அவங்களுக்கு அவங்க கடன்பட்டவங்க கிடையாது. இவங்களுக்கு அவங்க பயப்படணுன்ற அவசியமும் கிடையாது. யோசிச்சு பாருங்க, கிடைக்காது. கடைசியில் யாருக்காக கஷ்டப்பட்டு சேர்த்தீங்களோ அவங்க கண்ணுக்கு கூட அது தெரியாமல் காணாமல் போயிடும். ம் அதனால் எல்லாத்தையும் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்காக நீங்கள் அவங்களுக்கு செய்கிறீங்கன்றது செஞ்சால் செஞ்சால் அதை தயவு செய்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இல்லைன்னா கடைசியில் கஷ்டப்பட போகிறது அவங்க தான். ஆ சரிதானே? சொன்னதில் ஏதாவது தப்பான்னா மன்னிச்சுக்கோங்க.